உங்கள் வீட்டில் நடைபெறும் அனைத்து விதமான விசேஷங்களுக்கும் மிக குறைந்த விலையில் உலகத்தரம் வாய்ந்த கேமராக்கள் மூலம் போட்டோகிராஃபி எடுத்து தரப்படும். Book us now.
TV நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் வந்து அவரோட கட்சியில் இருக்கிற நிறைய பேருக்கு பதவிகள் கொடுத்துருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதில் என்னென்ன ஃப்ளாஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். விஜய் அவர்களோட அந்த யாருக்கெல்லாம் பதவி கொடுத்துருக்காரோ நிர்வாகிகள் யாருக்குமே ஒன்றுமே தெரியல அப்படின்றது ஒன்று இருக்குது. ஆதவ் அர்ஜுனா வந்து அவருக்கு வந்து ஒரு முக்கியமான பதவி கொடுத்துருக்காரு, எலக்ட்ரல் ஜெனரல் செக்ரட்டரி பதவி கொடுத்துருக்காரு. இந்த பதவிக்கு அவர் தகுதியானவரா அப்படின்னு கேட்டிங்கன்னா தகுதியானவர் தான். ஆனால் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜில் சொல்லும்போது சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் வேற கட்சியிலேருந்து வர யாருக்குமே வந்து எடுத்தவொடனே நாங்கள் வந்து பதவிகள் தரமாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ஆனால் ஆதவ் அர்ஜுனா நேற்று தான் கட்சியில் இணைஞ்சார். நேற்று கட்சியில் இணைந்த ஆதவ அர்ஜுனாக்கு நீங்கள் இன்னைக்கே பதவி கொடுத்தீங்கன்னா என்ன இருக்குது அப்படின்றது சத்தியமாக தெரியல. இது வந்து எப்படியான ஒரு பார்வையாக இருக்குது அப்படின்றது தெரியல. அதே மாதிரி வந்து ராம்குமார் அப்படின்றவருக்கு வந்து ஐடி விங்கில் ஒரு போஸ்ட் கொடுத்துருக்கீங்க. அவர் எவ்வளோ கேவலமானவர்ன்றது தெரியுமா? அவர் எவ்வளோ கேவலமாக ட்வீட்ஸ் போட்டிருக்காரு, எவ்வளோ கேவலமாக எழுதியிருக்காருன்னு தெரியுமா? கேட்கவே முடியாத அளவுக்கு ரொம்ப மோசமாக எழுதியிருக்காரு. இவர் உங்கள் கட்சிக்கு வந்து இருக்காரா அப்படின்றது தெரியல. அதே மாதிரி ராஜ்மோகன் கொடுத்துருக்காங்க. ராஜ்மோகனால் பரவாயில்ல, அவருக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், அவர் கட்சியில் இருக்காரு, அவருக்கு வந்து கொஞ்சம் பொலிட்டிக்கல் நாலேஜ் இருக்கு, அவரை வச்சிருக்கீங்க சரி. ஆனா ஜெகதீஷ்க்கு என்ன கொடுத்துருக்கீங்க? ஜெகதீஷ் வந்து ஒரு ப்ரொடியூசர், அவர் ஒரு பிஆர்ஓ. அவருக்கு நீங்க வந்து ஒரு கட்சியில் ஒரு பதவி கொடுக்குறீங்கன்னா அவருக்கு என்ன தெரியும் அப்படின்றது ஒரு கேள்வி எழும்புது இல்லையா? அந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லவே இல்லை நீங்க. அதே மாதிரி தான் சிடிஆர் நிர்மல்குமாரும், அவர் ஃபர்ஸ்ட் ஏடிஎம்கேல இருந்தாரு, அப்புறம் பிஜேபிக்கு வந்தாரு, அதுக்கப்புறம் மறுபடியும் எந்த கட்சி பிடிக்காம இப்போ டிவிகேக்கு வந்திருக்காரு, உடனே பதவின்றீங்க. அதே மாதிரி தான் காளியம்மாள் அவர்கள் வருவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஆனால் காளியம்மாள் அவர்கள் இந்த மாதிரி இல்லைப்பா நான் வரமாட்டேன், எனக்கு நாம் தமிழர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது எப்பயுமே அவங்க சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. எனவே நீங்க பதவி கொடுக்கறது எல்லாமே சரி, ஆனால் அவங்க நாலேஜபிளா இருக்காங்களா அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லையா? ஒரு பொண்ணு கிட்ட கேட்கறாங்க, அவங்களுக்கு நிர்வாகி பதவி கொடுத்துருக்காங்க, உங்க கொள்கை சொல்லுங்க அப்படின்றாங்க. டிவிகேவோட கொள்கை தானே கேட்கறாங்க, வேற எதுவும் பெரிய கட்சியோட கொள்கையோ இல்லை திமுக கொள்கை அதிமுக கொள்கையோ கேட்கலையே, டிவிகேவோட கொள்கையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்படியே திரு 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 முடிக்கிறாங்க. இதுதான் உங்க கட்சியை நீங்க வளர்த்த விதமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. விஜயை தவிர யாருக்குமே முகம் இல்லை, ஃபேஸ்லெஸ்ஸா இருக்கு விஜயோட கட்சி, விஜயை தவிர அப்படின்றது ஒன்று இருக்கு. டிவிகேனா விஜய், விஜயை தாண்டி புஸ்ஸி ஆனந்த், அதுக்கப்புறம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியே முடிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அதிகமாக பாமரனுக்கு தெரிஞ்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படின்னு லயோலாமணியை சொல்லலாம். லயோலாமணியை தாண்டி கட்சியில் யாரையா தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா யாருமே தெரியாது. இந்த சவுந்தரராஜன் ஒருத்தர் சுத்தி இருக்காரு, அவர் இருக்காரு, அப்புறம் பாலாஜி இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் ஃபேஸ் இருக்கு, நோன் ஃபேஸாக இருக்காங்க. ஏன்னா சினிமாவில் நடிச்சு வந்திருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. ஓகே, எல்லாம் புதுசாக ஆரம்பிச்ச கட்சியில் யார் ஃபேஸுமே நோனாக இருக்காது அப்படின்றதெல்லாம் சரி. சரி, அன்னோன் ஃபேஸில் இருக்கிற ஒருத்தர் வந்து பொலிட்டிக்கலாக ஒரு உமன்ட்ட கேள்வி கேட்கும்போது அவங்களுக்கு கொள்கைனா என்னன்னே தெரியாத ஒரு உமனை நீங்கள் கட்சியில் எடுத்து வச்சு என்ன பண்ண போறீங்க அப்படின்ற கேள்வி இருக்கு. இது எப்படியான ஒரு நிலைப்பாடாக இருக்குது டிவி கேக்கு அப்படின்றது தெரியல. அதே மாதிரி ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசரா இல்லைன்னா நான் விஜய் சாரோட பிஆர்ஓவாக இருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருங்களா கட்சியில் அப்படின்றது ஒன்று இருக்கு. அவருக்கு ஒரு பதவி கொடுத்துருக்கீங்க.
இது எப்படின்றது தெரியல. அப்போ இவ்வளோ வருஷமா உங்களுக்கு போஸ்டர் ஒட்டி பேனர் அடிச்சு தலைவர் அரசியலுக்கு வருவார், தலைவருக்கு அரசியல் வந்து நம்ம சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கோடியில் இருக்கிற விஜய் ரசிகர்களுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்றது தெரியல. எடுத்தோடனே ஜெகதீஷ்க்கு, ஆதவ அர்ஜுனாக்கு, சிடிஆர் நிர்மல்குமாருக்கு பெரிய பெரிய பதவிகளை கொடுத்துட்டு சாதாரணமாக கஷ்டப்பட்டு சின்ன வயசுலேருந்து விஜய் ரசிகனாக இருந்து அவங்க கட்சியை ஆரம்பிச்சா நமக்கு நல்லது செய்யலாம், மக்களுக்கு நல்லது செய்யலாம் அப்படின்ற எண்ணத்தோட வந்த விஜய் ரசிகர்கள் ஏமாந்து போறாங்களே அப்படின்ற கேள்வி மக்களிடம் வைக்கப்படுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதுவும் இந்த ராம்குமார் கொடுத்த பதவி தான் ஏற்றுக்கவே முடியாத ஒன்று இருக்குது. அவர் வந்து ஒரு பெய்டு, எது வாங்கினாலும் மோசமாக எழுதக்கூடிய ஒரு நபர், பெய்டு கண்டென்ட் கிரியேட்டர். அவர் வந்து வெறுமனே காசை வாங்கிட்டு ட்வீட் போட சொன்னால் ட்வீட் போடுவார். அப்படி ஒரு ஆளை நீங்கள் உங்கள் கட்சியில் வச்சிருக்கீங்க அப்படின்றது இது எப்படியான போக்கு அப்படின்றது தெரியல. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட், இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.